இப்பதான் கண்ணு கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. அட, இத்தனை குழந்தைங்க இருக்கீங்களா? முதல்ல உங்களை தொட்டு பார்த்துக்கலாம். நல்லா கொழு கொழுன்னு இருந்தா தான் சூப்புக்கு நல்லா இருக்கும். அட, நீ கொழு கொழுன்னு தானே இருக்க. நீ குட்டையா இருந்தாலும் நல்லா கொழு கொழுன்னு தான் இருக்கிற. நீயும் சூப்புக்கு ஓகே. நீ என்ன குச்சி மாதிரி இருக்கிற? உங்க வீட்டில் உனக்கு சாப்பாடே போட மாட்டாங்களா? நீ எல்லாம் சூப்புக்கு லாய்க்கில்ல. அடுத்தது நீயா? ஏய், என்னடா நீயும் குச்சி மாதிரி இருக்கிற? நீயும் சூப்புக்கு லாக்கியே இல்லை. உங்க நாலு பேர்த்துல ரெண்டு பேரை சூப்பு வச்சு குடிக்க போறேன். மீதி ரெண்டு பேரை என்ன மாதிரியே சூனியக்காரியா மாத்தி எனக்கு எடுபுடிகளா வச்சுக்க போறேன். இப்ப நான் வெளியில போய் உங்களை சூனியக்காரங்களா மாத்துறதுக்கு தேவையான சாமானங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீங்க இங்கிருந்து தப்பிச்சு போகாம இருக்கிறதுக்கு உங்களை சுத்தி ஒரு மந்திர வேலியை அமைச்சிட்டு போறேன். அதே மாதிரி வெளியிலிருந்து யாராவது வந்து உங்களை காப்பாத்த நினைச்சாங்கன்னா இந்த வேலியை தொட்டதும் அவங்களும் பஸ்பம் ஆயிடுவாங்க. <laughs>
இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே. ஏற்கனவே நம்ம அசைய முடியாத மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப இந்த வேலியை வேற போட்டுட்டாங்க. இப்ப நம்மள யாரு வந்து காப்பாத்த போறான்னே எனக்கு தெரியல. அந்த சூனியக்கார பாட்டி போயிட்டாங்க. இதுதான் கரெக்டான டைம். நம்ம போய் அவங்கள காப்பாத்த முயற்சி பண்ணலாம். பாவம், நம்ம ஏமாத்திட்டோம்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருப்பாங்க. அபி, பப்ளு, ரோஜா, விஜய், நான் தெரியலனா? நான் வந்துட்டேன். நான் உங்களை காப்பாத்த தான் வந்திருக்கேன். பயப்படாதீங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி காப்பாத்துறேன். ஏ அங்க பாருங்க, பப்ளி வந்துட்டா. நம்மள காப்பாத்த தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். பப்ளி, கவலைப்படாதீங்க, எனக்கும் சில மந்திரங்கள் தெரியும். நீங்க உரையருக்கு அந்த பாட்டி மந்திரம் பண்ணாங்க இல்லையா, அதுல இருந்து என்னால உங்களை சரி பண்ண முடியும். ஜீம் பூம் பா, சூனியக்கார கடவுளே, இந்த நாலு பேர்த்தையும் உரையறதுல இருந்து விடுவிச்சிருப்பா. ஏய் இப்ப மெதுவா அசைஞ்சு பாருங்க, உங்களால கண்டிப்பா அசைய முடியும்.
ரொம்ப thanks bubbly, எங்களால அசைய முடியுது. இரு, உன்கிட்ட வர்றோம்.
ரொம்ப thanks bubbly, அந்த பாட்டி எங்களை அசைக்க முடியாம பண்ணிட்டாங்க.
ரொம்ப thanks bubbly, இப்பதான் கொஞ்சமாவது நிம்மதியா இருக்குது.
நீ வருவேன்னு நாங்க உண்மையா எதிர்பார்க்கவே இல்ல. ரொம்ப ரொம்ப thanks bubbly. ஏதாவது ஒண்ணு பண்ணி எங்களை இங்கிருந்து காப்பாத்திருப்பா. பப்ளி, அந்த பாட்டி இந்த வேலியை அமைச்சிட்டாங்க. பப்ளி, இந்த வேலியை யாராவது உடைக்க முயற்சி பண்ணா அவங்க இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
உனக்கு தான் மந்திரங்கள்லாம் தெரியுமே, எப்படியாவது இந்த வேலையை உடைக்க பாரு பப்ளி. அந்த பாட்டி வந்தாங்கன்னா எங்களை சூப்பு வச்சு குடிச்சிருவாங்க.
அந்த பாட்டி அளவுக்கெல்லாம் எனக்கு மந்திரம் தெரியாதுப்பா. இந்த வேலையை நான் உடைக்க முயற்சி பண்ணா எனக்கு என்ன நடக்கும்னு தெரியல. ஆனா நீங்க தான் என் உயிரை காப்பாத்திருக்கீங்க. அதுக்காக நான் கண்டிப்பா உங்களுக்காக முயற்சி பண்றேன். ஜீம் பூம் பா, சூனியக்கார கடவுளே, இந்த வேலியை உடைச்சு இந்த குழந்தைங்களை வெளியே வரவை. அம்மா, அச்சச்சோ, பப்ளி சொன்ன மாதிரியே மயக்கம் போட்டாளே. என்னாச்சு பப்ளி? பப்ளி எந்திரி பப்ளி. என்னாச்சு பப்ளி? பேசு பப்ளி. பப்ளி உயிரோட இருக்காளா என்னன்னே தெரியலையே. டேய் பப்ளு, ஏதாவது ஒண்ணு பண்ணுடா.
நான் என்ன பண்ண முடியும்? நம்ம தான் இந்த பக்கம் இருக்கமே. ஏ பப்ளி, எந்திரி பப்ளி, ஏதாவது பேசு. உயிரோடு இருக்கியா என்னன்னே தெரியலையே.
அம்மா, எனக்கு என்னாச்சு? அந்த வேலியை உடைக்க முயற்சி பண்ணதுல தூக்கி போட்டுருச்சா? நான் சொன்னேன் இல்ல, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாத்தீங்களா? என்னால இப்போதைக்கு அந்த வேலியை உடைக்க முடியலப்பா. நீங்க திரும்பவும் போய் பழைய இடத்துல வந்து நின்னுக்கோங்க. அந்த பாட்டி வர்ற நேரம் ஆயிருச்சு. நான் அப்புறமேல் திரும்ப வந்து உங்களை கண்டிப்பா காப்பாத்த முயற்சி பண்றேன்ப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கான கிவ்அவே கொஸ்டின் இதுதான். அந்த சூனியக்கார பாட்டி யார் யாரை சூப்பு வச்சு குடிக்கிறதாவும் யார் யாரை சூனியக்காரங்களா மாத்துறதாவும் சொன்னாங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் நெக்ஸ்ட் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. Thank you.